வணக்கம். நாம வாழ்ற இந்த உலகம் இருக்கு இல்லையா, இது மொத்தமுமே ஒரு பெரிய சுடுகாடுதான்னு சொன்னா நீங்க என்ன நினைப்பீங்க? கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்குல்ல? ஆனா இன்னைக்கு நாம பார்க்க போற சிந்தனை இதுதான். இது நம்ம வாழ்க்கையில இருக்கிற ஒரு தவிர்க்கவே முடியாத உண்மைய நமக்கு ஞாபகப்படுத்த போகுது. இந்த சிந்தனையோட மையமே இந்த ஒரு வரிதான். இந்த முழு உலகமும் ஒரு சுடுகாடு அல்லது ஒரு கல்லறை தோட்டம். கேட்ட உடனே மனசுக்குள்ள ஒரு மாதிரி இருட்டா இருக்கு இல்லையா? ஆனா இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற உண்மையான அர்த்தம் என்ன? வாங்க, அத பத்தி தான் விரிவா பார்க்க போறோம்.
இது ஏதோ கவிதைக்காக சொல்ற ஒரு உருவகம்லாம் கிடையாது. இது நாம ஒவ்வொருத்தரும் கண்டிப்பா சந்திச்சே ஆக வேண்டிய ஒரு மறுக்க முடியாத உண்மை. இந்த உண்மையிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாது. அதுதான் இதுல இருக்கிற முக்கியமான விஷயம்.
சரி, இவ்ளோ ஆழமான ஒரு சிந்தனை எங்கிருந்து வருதுன்னு யோசிக்கிறீங்களா? இது ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் எழுதின தினசரி தெய்வீக திரட்டுங்கிற புத்தகத்துல இருந்து எடுத்ததுதான். இன்னைக்கு நம்ம இந்த விளக்கத்துக்கு ஆதாரமே அந்த புத்தகம்தான். அந்த புத்தகம் ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு உண்மையை சொல்லுது. அதாவது ஒவ்வொரு உயிரும் ஒன்னு எரிக்கப்படுது, இல்லனா புதைக்கப்படுது. நீங்களே யோசிச்சு பாருங்க, நாம நடக்கிற இந்த பூமிக்கு கீழே எத்தனை கோடி உடல்கள் புதைஞ்சு கிடக்குது. இதுதான் இதுதான் நாம எல்லாரும் ஏத்துக்கிட்டாக வேண்டிய ஒரு யதார்த்தம். ஆனா இந்த உண்மைய சும்மா சொல்லிவிட்டு போறதோட இந்த புத்தகம் நிக்கல. அது நம்மள ஒரு பாடம் கத்துக்கறக்காக ஒரு ரொம்பவே வித்தியாசமான வகுப்பறைக்கு கூப்பிடுது. அந்த வகுப்பறை எது தெரியுமா? அதுதான் கல்லறை தோட்டம். ஐயோ, கல்லறை தோட்டத்துக்கான பயப்பட வேண்டாம். இது நம்மள சோகத்துல மூழ்கடிக்கிறதுக்கான ஒரு அழைப்பு கிடையாது. இது ஒரு சக்தி வாய்ந்த மனப்பயிற்சி மாதிரி. தனியா ஒரு கல்லறை தோட்டத்துக்கு போங்க, அமைதியா உட்கார்ந்து வாழ்க்கைய பத்தி யோசிங்கன்னு அந்த புத்தகம் சொல்லுது. ஆனா ஏன் ஏன் அங்க போகணும்? அங்க போனா என்ன கிடைக்கும்?
பொதுவா நாம அறிவை எங்கிருந்து கத்துக்கிறோம்? புத்தகங்கள்ல இருந்து, இல்லனா பெரியவங்க பேசுறத கேட்டு. இதெல்லாம் நமக்கு அறிவுபூர்வமா சில விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும். ஆனா கல்லறை தோட்டம் அது நமக்கு வேற ஒண்ணு கொடுக்குது. அடக்கமான ஒரு மனப்பான்மை, எதையும் நேரடியா சிந்திக்கிற பழக்கம், அப்புறம் ரொம்ப முக்கியமா ஞானத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிறதோட நிறுத்தாம அத நேரடியா அனுபவத்துற அனுபவத்தை கொடுக்குது. இதான் அந்த பெரிய வித்தியாசம்.
சரி, இப்படி போய் தனியா உட்கார்ந்து யோசிக்கிறதுனால என்ன ஆகும்? இந்த அனுபவம் நம்மள எப்படி மாத்தும்? அந்த மாற்றத்தை தான் இந்த புத்தகம் ரொம்ப அழகா ஞானத்தின் விடியல் அப்படின்னு சொல்லுது. இந்த ஞானம் நமக்குள்ள வர்றத ஒரு மூணு படியா சொல்லலாம். மொத படி தனியா போய் யோசிக்கிறது. அதோட விளைவா ரெண்டாவது படி நம்ம மனப்பான்மை தானா அடங்கி போகும். கடைசியா மூணாவது படியில நமக்குள்ள ஞானம் உதயமாகும். இது ஏதோ ஒரே நாள்ல நடக்கிற மேஜிக்லாம் கிடையாது. இது மெதுவா நடக்கிற ஒரு உள்மாற்றம்.
இதுல மனப்பான்மை அடக்கமாகும்னு சொன்னோம் இல்லையா? அதாவது இங்கிலீஷ்ல செஸ்டன்ட்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப முக்கியமான வார்த்தை. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்மளோட அகந்தை, அந்த நான்கிற எண்ணம் எல்லாம் அடங்கி நமக்குள்ள ஒரு பணிவு வரும். வாழ்க்கை மேல நாம வச்சிருக்கிற அந்த இறுக்கமான பிடிமானம் எல்லாம் கொஞ்சம் தளர்ந்து நம்ம பார்வை இன்னும் தெளிவடையும்.
இப்போ நம்மளோட இந்த சிந்தனை பயணத்தோட உச்சக்கட்டத்துக்கு வந்திருக்கோம். ஒரு கல்லறை தோட்டம் பார்க்க அமைதியா இருக்கலாம், ஆனா அது நம்ம கிட்ட பேசும். அப்படி அது பேசுனா நமக்கு என்ன செய்திய சொல்லும்?
ஒரு நிமிஷம், நீங்க எல்லாரும் கண்ண மூடி கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க அந்த கல்லறை தோட்டத்துல தனியா நிக்கிறீங்க. ஒரு மெல்லிய காத்து வீசுது. அப்போ உங்க கண்ணுல ஒரு கல்லறையில எழுதப்பட்ட வாசகம் படுது. அது உங்ககிட்ட பேசுற மாதிரி இருக்கு. அது சொல்லுது, வழிப்போக்கனே, சற்று நில். நீ இப்போ இருக்கிற இந்த நிலையில நான் ஒரு காலத்துல இருந்த. நான் இப்போ இருக்கிற இந்த நிலையில நீ ஒரு காலத்துல இருப்பாய். இந்த வார்த்தைகளோட ஆழத்தை ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.
எவ்வளவு நேரடியான சக்தி வாய்ந்த ஒரு செய்தி பாத்தீங்களா? ஒரே ஒரு வரி, ஆனா அது நேற்றைய உண்மையையும் இன்றைய நிஜத்தையும் நம்மளோட தவிர்க்க முடியாத நாளையையும் ஒன்னா இணைக்குது. இதுதான் வாழ்க்கையோட முழுமையான வட்டம்.
கடைசியா இந்த முழு பயணமும் நம்மள ஒரே ஒரு முக்கியமான கேள்வி கிட்ட கொண்டு வந்து நிறுத்துது. இந்த உண்மையை நீங்க முழுசா ஆழமா உணர்ந்தா உங்களுக்குள்ள என்ன ஞானம் பெருக்கும்? இது உங்களுக்கான கேள்வி. யோசிச்சு பாருங்க.